அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியாளர் சங்கர். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நடுக்கம்பில் இரட்டைக்கம்பில் பின்னல் பாடம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை நம்ம வேகம் பண்ணி காட்டுறோம். அதுக்காக நீங்கள் பயிற்சி பண்ண இந்த பாடத்தை பார்த்துடலாம். வாங்க பாடத்துக்குள்ள போயிடலாம். நம்ம இந்த பின்னல் செய்ய நம்ம நேரம் நின்னு பார்த்தோம். இப்போ நம்ம ஆதியில நின்னு பார்த்துடலாம். ஆதியில் அடிக்கால் நின்னு பார்த்துடலாம். நம்ம வலது திரும்புகிறோம். திரும்பும்போது வலது கை மேலே இடது கைக்கு முன்னே. ஒன்று, ரெண்டு, மூன்று. நம்ம திரும்பி அப்படியே ஆதி வரோம். இப்போ முன்னங்க இடது கை இருக்குது, இடது கை பின்ன, வலது கை முன்னே. ஒன்று, ரெண்டு, மூன்று. இப்போ வலது கை முன்னே இருக்குது, இடது கை பின்ன இருக்குது. திரும்புகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று. எடுத்து ஆதி வந்துடுவோம். இப்போ நம்ம இந்த பின்னல் பாடத்தை நீங்கள் பயிற்சி பண்ணுற மாதிரி முழுக்கலையே போட்டிருக்கோம். இதை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து சிலம்பத்தை கற்றுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.